Hi friends, நம்ம தளபதி விஜய் ரசிகர்கள் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. நாளைக்கு நடக்க போற ஹியரிங்ல தான் சென்சார் சர்டிஃபிகேட் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நைன்த் அன்னைக்கு இல்ல போஸ்ட்போன் ஆகிடுச்சு அப்படின்றத கேவிஎன் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தே சொல்லிட்டாங்க. தளபதி விஜய் ரசிகர்களுக்கு இது ஒரு ஏமாற்றமா இருந்தாலும் பட் தளபதி படம் எப்போ வந்தாலும் எங்களுக்கு பொங்கல் தான், எப்போ வந்தாலும் நாங்க அதை வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணுவோம் அண்ட் செம்மையான ரெக்கார்டு வைப்போம். அதனால எங்களுக்கு எந்தவித பதட்டமும் இல்லை பயமும் இல்லை அப்படின்னு தளபதி விஜய் ரசிகர்கள் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. அண்டு நாளைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்றதுக்காக இப்ப லாஸ்ட் டூ டேஸா நம்ம தளபதி விஜய்க்காக ஒவ்வொரு ஏரியாலையும் வேற லெவலான கட் அவுட் வச்சிருக்காங்க. அண்ட் அவ்வளோ பிரம்மாண்டமான அதிக அடி உயரத்துல நம்ம தளபதி விஜயோட போஸ்டரை ரெடி பண்ணி பேனர் கட் அவுட் இப்படின்னு செம்ம பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. இப்போ அந்த கட் அவுட் பேனர்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால விஜய் ரசிகர்கள் எல்லாம் எல்லாரும் அதை ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கடைசி நேரத்துல படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல இப்படி குடைச்சல் கொடுத்து நம்ம தளபதி விஜய் படத்தை ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சில ஒரு கும்பல் இருக்கு. கும்பலுக்கெல்லாம் ஒரு சரியான பதிலடி கொடுக்கணும், இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், படத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டரு அது அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய பதிலடி தான் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் அந்த படத்தோட ரிலீஸ் டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேரளால கட் அவுட் பேனர் வச்சு செம்மையான செலிப்ரேட்டை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ கேரளாலும் சரி கர்நாடகாலையும் சரி ரிலீஸ் டேட்டை மாத்திட்டோம் அப்படின்றதுக்காக அந்த கட் அவுட்டை எடுத்துட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய்க்காக ரெடி பண்ண கட் அவுட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.